ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்து ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ ஸ்ரீ ஜெகதீப் தன்கர் துணை ஜனாதிபதியாக இருந்தார். திடீர்னு ஒரு மணி நேரம் முன்னால் கூட அதற்கான அறிகுறி இல்லை, திடீர்னு ராஜினாமா செஞ்சிட்டார். ஏன் ராஜினாமா செய்தார்? அவர் எழுதியிருப்பது ஹெல்த் ரீசன், எனக்கு உடம்பு ஒத்துக்கல. ஒரு கால் இனி அவர் ஏதாவது புஸ்தகம் எழுதி அதெல்லாம் வெளியிட்டு அதில் இந்த சாப்டரில் இதெல்லாம் வெளியிட்டால் தெரிய வரும், இல்லைன்னா அவரோட இது போயிடும். ஏன் ராஜினாமா? இல்லை அவர் இந்த வதந்திகள் இன்னைக்கு ஓடுறா போலவே ஏதோ சில நடவடிக்கையில் இறங்கி பெரிய போராட்டத்தில் கலந்து கொண்டு அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கை போராட்டம் அப்படி ஏதாவது செய்தால் ஒரு கால் வெளிவரும். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது. ஹெல்த் ரீசன், என்னோடய உடல் ஒத்துழைக்கல, அவ்வளோதான் அவர் சொல்வது. நிறைய வதந்திகள். ஏன் அவரவர் புத்திசாலி நிறைய பேர். நான் கூட ஒரு வீடியோ போட்டேன், ஏன் இப்போது இந்த மாதிரி ஒரு சமயம் ஹெல்த் ரீசன்னா அவர் அப்போவே பண்ணியிருக்கலாமே, ஆப்ரேஷன் அன்னைக்கு அல்லது உத்தரண்டில் மயக்கம் போட்டு விழுந்த போதே செஞ்சிருக்கலாமே, இன்றைக்கி ஏன்? அதுவும் மான்சூன் செஷன், அதுவும் முக்கியமான சட்டங்கள் பல வரப்போகுது அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு எதிர்கட்சிகள் எல்லாம் அதை வைத்து பெரிய கிளர்ச்சி செய்யணும்னு தயாராக நிற்கும்போது அப்படின்னு எனக்கும் சந்தேகம் வந்தது. நான் சில ஹேஷ்யங்கள் எழுதியிருந்தேன். ஆனால் இப்படி பல வதந்திகள் இன்றைக்கி கிட்டத்தட்ட அவரை டீஃபேமேஷன், அவரை அவமானப்படுத்துகிற அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வெளியில் வந்துட்டு, உண்மையாக பொய்யா தெரியாது. அவர் வந்து விவசாயிகள் மாநாட்டில், நான் ஒரு விவசாயி, நீ விவசாயிக்கு வாக்குறுதி கொடுத்திய, என்ன செய்கிற இப்போ அப்படின்னு சிவராஜ் சிங் சவான் விவசாய மினிஸ்டர் இருக்கிற மேடையில் அவர் இந்த மாதிரி ICAR கூட்டத்தில், Indian Council of Agriculture Research, இவர் கூப்பிடுங்கன்னு சொன்னதே ரயில்வே மந்திரி அந்த அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் சிவராஜ் சிங் சவான் அங்கே வந்து அரசாங்கத்தை ஒரு பெரிய ஒரு சாடு சாடி இருக்கார். நீங்கள்லாம் வாக்குறுதி கொடுத்து ஏமாந்துட்டீங்கிற மாதிரி அப்படின்னு ஒரு விஷயம். இது நடந்த விஷயம். அடுத்தது அவர் வந்து இந்த இவரை சந்தித்தாங்க, எதிர்கட்சி தலைவர்களை, கேஜ்ரிவாலை, கார்கேயை சந்தித்தார். என்ன சதித்திட்டம் அப்படின்னு ஒரு வதந்தி. செஷன் நடக்கும்போது ராஜஸ்தானில் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஒத்துட்ருக்கார் புதன்கிழமை, நேற்று போக வேண்டியது. அது எப்படி செஷன் நடக்கும்போது போகலாம்? அங்கே போய் ஏதாவது பெருசாக குண்டு வெடிக்கிற மாதிரி ஏதாவது அறிவிக்க இருந்தாரா, ஏதாவது சதியா அப்படின்னு ஒரு வதந்தி. கோர்ட்டில் இந்த வர்மாக்கு எதிராக இம்பீச்மெண்ட் வரும்போது அதில் ப்ரொசீஜரில் சில விஷயங்களை சொல்லி அங்கே லோக்சபாவில் முன்னாலேயே அந்த எம்பிகள் கையில் கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் இவர் ராஜ்யசபாவில் தான் அது வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அரசாங்கம் லோக்சபாவில் கொண்டு வரணும் இம்பீச்மெண்ட்டு அப்படின்னு சொன்னது. அப்போ அரசாங்கத்துக்கு எதிராக இவர் ஆளுங்கட்சியோட அரசாங்கத்தோட கன்சல்ட்டே பண்ணாமல் எதிர்கட்சிகளுடைய 50 பேர் கொண்ட எம்பி 50 62 அதை அந்த பெட்டிஷன் வாங்கிட்டார், இம்பீச்மெண்ட் நோட்டீஸை. ஏதோ சதித்திட்டம். ப்ரொசீஜரில் ஒரு பார்லிமெண்ட்ரி ப்ரொசீஜரல் கமிட்டின்னு ஏதோ ஒன்று, என்ன நடத்தணும், எத்தனை நேரம், ஒவ்வொரு சர்ச்சைக்கு என்னென்ன எவ்வளவு நேரம் செய்யணும், இப்படியெல்லாம் ப்ரொசீஜரல் கமிட்டி ஒன்று. அதனுடைய மீட்டிங்கில் பிஜேபிக்காரங்க, அந்த பார்லிமெண்ட்டு கமிட்டி, பார்லிமெண்ட்டு துறை மந்திரி அவங்கெல்லாம் வரலை, அதனால அவர் கோபம் அப்படின்னு ஒரு வதந்தி. அவரும் மோடியும் ஒரு மேடையில் வந்ததே இல்லை, ஒரு வருஷமாக ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு வதந்தி. ராத்திரி ப்ரோட்டோக்கால் இல்லாமல் இவர் பாட்டுக்கு நேர ஜனாதிபதியை சந்திக்க போயிட்டார் ராத்திரி 8 மணிக்கு. ப்ரோட்டோக்கால் படி அனுமதி கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திக்க வரேன்னு சொல்லி போகணும், அப்படியே போயிட்டார். பாருங்கள் பாருங்கள், அவர் ரெசிக்னேஷன் கொடுக்குற ஃபோட்டோவே எங்குமே வரல. ஜனாதிபதி அங்கெல்லாம் போனால் நம்ம அவரை சந்திக்க போனால் அஃபிஷியல் ஃபோட்டோகிராஃபர் தான் ஃபோட்டோ எடுப்பார்.
அந்த ஃபோட்டோ தான் நமக்கே கிடைக்கும். கவர்னர், ஜனாதிபதி நாம் போய் எடுக்க முடியாது. ஃபோட்டோவே வரல பாருங்க, இவ்வளோ முக்கியமான விஷயம் வேணும்னே அரசாங்கம் அப்படின்னு ஒரு வதந்தி. ராத்திரி 8 மணிக்கு அவங்கெல்லாம் போயிடுவாங்க அவரவர் வீட்டுக்கு. ஏடிசி கூட போயிடுது. அவசரமாக வரவழைக்கப்பட்டு இவர் ஜனாதிபதி சந்திக்கும் போது ஏடிசி இருக்கணும்னு அப்படின்னு ஒரு வதந்தி. ஃபோட்டோ வரல, அரசாங்கம் வெளியிடலை. இவர் வந்து தனக்கு ஜனாதிபதி, அதுக்கடுத்த துணை ஜனாதிபதி, அதுக்கு அடுத்தது தான் பிரதமர், எனக்கு பல புரோட்டோக்கால் வந்து வேணும், அவங்க உபயோகப்படுத்துகிற அந்த பிளேனு எனக்கு உபயோகப்படுத்த அனுமதி கொடுக்கணும், அவர்களுக்கு சமமான பவர் சலுகைகள் கிடைக்கணும், வீடு வந்து அந்த ஜனாதிபதி பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சுக்கு அந்த அளவுக்கு உள்ள வீடு கிடைக்கணும். ஈரானில் ஒரு தடவை போயிருக்கும்போது அங்கே இவரை தங்கி வச்சுருக்காங்க, தங்க வச்சுருக்காங்க ஒரு இடத்துல. இது வந்து எனக்கு மதிப்பு கொடுக்கல, ஜனாதிபதிக்கு கொடுக்குற அந்த பிளாட் அந்த சியூட்டில் எனக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காராம். அது ஒன்று வெளியில் வருது. ஈரான் அரசாங்கம் ஏற்பாடு பண்ணது, இவர் இல்லை, நம்ம இந்த அரசாங்கம் இல்லை. அப்படி பல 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 வதந்திகள். ஆனால் அவர் சொல்லியிருப்பது வெறும் இது ஒரு நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு நோய். நிறைய அமைப்பில் நாம் பார்க்குறோம். கொஞ்சம் நமக்கு அவரோட ஒத்து வரலைன்னா அவரை ஒழிச்சு கட்டுறதுக்கு இறங்குறோம். முடித்து அவரை அவன் திருடிட்டான், அவன் பணம் கையில் பணத்தில் கை வச்சிட்டான் அப்படின்லாம் அவரை பற்றி பேச்சு கிளப்பி விட்டு, இது நிறைய விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். நம்முடைய இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளில் கூட இதெல்லாம் நடக்கிறது பார்த்துருக்கேன். ஒழித்து கட்டுவது ஏண்டா அவன் இருக்கும்போது ஏன் இந்த பேச்சு வரல, கூப்பிட்டு ஏன் கேட்கல? போன பிறகு பொம்பளை பணம் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அது பிஸ் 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 பிஸ்னு எல்லோருக்கும் பரப்பி பெரிய மதிப்பெல்லாம் வைக்காத அவன் எப்படி அப்படின்லாம் சொல்லி, இது வந்து ஒரு பெரிய ஒரு நோய். ஏன் இவர் முன்னாலேயே பற்றி இந்த மாதிரி ஏன் பேச்சு வரல, ஏன் அவர்கிட்ட கேட்கல, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு? அந்த சரி கேட்டிருந்தாலும் நமக்கு வெளியில் வராது அந்த செய்தியெல்லாம். இதே பத்திரிக்கைக்காரங்க அன்னைக்கு இன்றைக்கி எழுதுவதை அன்றைக்கும் எழுதலை. பங்காலில் இருக்கும்போது மம்தா பானர்ஜிக்கு இதே போல் அவர் தொந்தரவு கொடுத்தாரு, தன்னுடைய எல்லையை மீறினார், ரோட்டுக்கு வந்து போராட்டம் தன்னுடைய கூட்டத்தை அழைச்சிட்டு போராட்டத்துக்கு துணை நின்னார் அப்படின்லாம் பல விஷயம். ஆனால் அது மம்தா பானர்ஜிக்கு எதிராக இருந்தது. அது பெரிய செய்திகளாக எல்லா பக்கமும் வந்தது. அதுக்கு அவருக்கு ஒரு ப்ரமோஷன் கூட கிடைத்தது. கவர்னராக இருந்தவர் துணை ஜனாதிபதி ஆகிட்டார். நம்ம ஊரில் RN Ravi பல பேச்சு இருக்குது. அரசாங்கத்தை தொந்தரவு கொடுக்குறாரு, தொண்டையை நெருக்கிறாரு அப்படின்லாம். சுப்ரீம் கோர்ட் கூட ஒரு இடத்துல அவரை தடை போட்டது, RN ரவியை, கவர்னர். யாருக்கோ தொந்தரவு கொடுக்குற வரைக்கும் அவருக்கு பாராட்டு இருந்தது, அவருக்கு துணை ஜனாதிபதியாக அவருக்கு பதவி உயர்வும் கிடைச்சது. ஆனால் நமக்கே தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்த உடனே ஒரு கால் இந்த வதந்தி உண்மையாக இருந்தால் உடனே அவர் வந்து எதிரி ஆகிடுறாரு. இது வந்து நம்முடைய பல பொது அமைப்புகளில் நாம் பார்க்கிற ஒரு மனநோயின்னு சொல்லுவேன். பொது அமைப்புகளில் ஒரு தடவை அவனோட கருத்து விலகி அவன் கொஞ்சம் விலகி நின்னா ஒழிச்சு கட்டுறான்னு சொல்லிட்டு முழு சக்தியும் அவனை ஒழிச்சு கட்டுறதுல இறங்கும். வேலை தான் இங்கே. நான் அவர் இருக்கலாம், எல்லாம் உண்மையும் இருக்கலாம். அரசாங்கம் சில ஆபத்தை உணர்ந்து அவரை வந்து நீ ரிசைன் பண்ணிடுன்னு சொல்லியிருக்கலாம், அதுவும் இருக்கலாம். பட் அது இல்லாத போது நாம் எல்லாம் இந்த மாதிரி மீடியாவில் இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து டீஃபேமேஷன் செய்ய, அவமானப்படுத்துறது, அவரை பெரிய தேச விரோதியாக அப்படி ஒரு அவரை ப்ரொஜெக்ட் பண்ண முயற்சி பண்ணுறது. இந்த மீடியாவும் அதை செய்யும். அதில் தான் நாக்கை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் மசாலா நிறைய ஓட்டம் ஓடுது. 1000 பேர் அவருடைய வீடியோவை பார்க்குறாங்க, 10,000 பேர் பார்த்தாங்க. ஸோ அவருடைய சேனல் வளர்ந்து போகுது. வெரி அன்ஃபார்ச்சுனேட், நல்லதில்லை. இதுக்கு நார்மலாக இருக்கும்போதே இது மாதிரி ஏதாவது கமிட்டி பேனல் இருந்து அதை பற்றி சீஃப் ஜஸ்டிஸு பிரசிடெண்ட்டு சேர்ந்து உட்காந்து இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணி அவர்கிட்டையும் பேசி இது சரியில்லைன்னு சொல்லி அந்த மாதிரி இருக்கும்போது செய்யணும். அமைப்புக்குள்ளே இருக்கும்போதே அவரை கூப்பிட்டு நீ எப்படி பேசுவதோ இப்படி செய்வதோ சரியில்லைப்பா அப்படின்னு சொல்லணும். அதுக்கு ஏற்பாடு இல்லை. ஆனால் போன பிறகு பத்திரிக்காரங்க விளங்குறாங்க, சில சமயம் அரசாங்கமே கூட கசிய விடுறது இந்த மாதிரி செய்திகள் எல்லாம், பழைய சம்பவங்கள் எல்லாம், அதுவும் நடக்குது. நல்லது இல்லைன்னு தான் தோணுது. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.